SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காங்கேயம் பழைய வர்க்க நாட்டு மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நாட்டு மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து காங்கேயம் நாட்டு மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு கன்று இனி ஒரு வாரம் வரைக்கும் ஆகுது தான். ஒரு அழகான கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு மயில கலரில் ஒரு நல்ல ஒரு வளமான காங்கேயம் நாட்டு மாடுங்க. அளவான உயரத்தில் பழைய வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. அளவான திமிலேத்தத்தில் நல்ல அந்த மான் கொம்புடைய மாடு. நல்ல ஒரு பாடி வெயிட்டில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல அருமையான குணம் கொண்ட மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கன்று குடித்தது போக காலையில் 3 லிட்டர், ஈவினிங் ஒரு 2.5 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மாடு வந்து சும்மா கடமைக்குனாலும் அந்த காங்கேயம் அப்படின்ற பேருக்குனாலும் கறவைக்கு கால் அணைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கறவைக்கெலாம் நல்லா சாதுவாக தான் நிற்கிது. ஆனாலும் நம்ம வந்து கறவைக்கு கால் அணைச்சி தான் கறவை கறக்கணும் அப்படின்றாங்க. அது காங்கேயன்ற பேருக்கே உரித்தான ஒரு விஷயங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்ட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நாட்டு மாட்டு பால் தான் குடிப்பேன், நாட்டு மாடு வளர்க்கறதுல ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இல்லை ஒரு கோயிலுக்கு மாடு தானம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு கிடாரி கன்றோடு இருக்குங்க. நல்ல ஒரு வளமான நல்ல சைஸான ஒரு காங்கேய மாடு, நல்ல மிரட்டலான உடலமைப்போடு இருக்குங்க. கண்டிப்பாக கொடுத்தாலும் ஒரு நல்ல பேர் இருக்கும். இந்த மாடு கொடுக்கணும்னு நினச்சா தாராளமாக தானம் கூட கொடுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 49,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 4 காம்பு சுத்தமாக இருக்குது, மடிகால் சுத்தமாக இருக்குது, மாட்டுக்கும் கன்றுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மூன்றாம் நீத்துக்கு கன்றுன்ற மாடுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். 49,000 கேட்குறாங்க. அந்த விலையை அனுசரித்து கொடுத்துடலாம். நன்றி.